தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026க்கான ஆனுவல் பிளானரை டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணதுல இருந்து தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி வெறித்தனமா படிக்கக்கூடிய எல்லா ஆஸ்பிரன்ஸ், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரே நினைப்பு என்ன அப்படின்னா, இந்த 2026ல நான் பாஸ் ஆகணும் சார், பாஸ் ஆயிடணும் சார் எப்படியாவது. சும்மா பேச்சுக்கு என்ன இந்த வாட்டி அட்டம் போடுறேன், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படிலாம் இல்லை சார். உண்மையிலே நான் பாஸ் ஆகணும் சார். சும்மா பேருக்கு போய் எழுதி பாஸா ஃபெயிலான்னு பார்த்துக்கலாம், சும்மா நம்ம உச்சக்கட்ட அட்டம்ப்டை மட்டும் நல்லா போடுவோம் அப்படிலாம் இல்லை சார். பாஸ் உண்மையிலே ஆயிடணும் சார். உண்மையிலே போஸ்டிங்கை தூக்கணும் சார். 2025 நல்லா மிஸ் பண்ணேன் சார், என்னால 2026 நான் மிஸ் பண்ண மாட்டேன் சார். போஸ்டிங் எப்படியா தூக்கி ஆகணும் சார், ரியலா தூக்கணும் சார். குரூப் 1 ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணி மெயின்ஸ் போகணும் சார். குரூப் 2 ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணி மெயின்ஸ் போகணும் சார். குரூப் 4 ஒரே அட்டம்ப்ட் கொத்தா தூக்கணும் சார். பொட்லட்சமா நான் பாஸ் ஆகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணும். பாஸ் ஆகிறதுக்கு நீங்க என்ன டார்கெட் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். திரும்ப ஒரு வாட்டி சொல்லிட்டு அதை எப்படி அச்சீவ் பண்றதும் சேர்த்து சொல்றேன். 200க்கு 170 டார்கெட், 200க்கு 170 டார்கெட். குரூப் 1 ப்ரிலிம்ஸா 140 150 எடுத்தா போதுமே சார். 170 டார்கெட் வைங்க. இப்ப என்னங்க 170 டார்கெட் வைங்க. குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு 170 டார்கெட். குரூப் 4 170 தான் ஸ்டேட் ஃபர்ஸ்டே. 2025 ஸ்டேட் ஃபர்ஸ்டே 170 கொஸ்டின் போட்டவங்க தான். அதனால 200க்கு 170 கொஸ்டின்ஸ். நான் திரும்ப சொல்றேன், கேள்விகள் டார்கெட் இருக்கணும். இந்த டார்கெட் அச்சீவ் பண்றது சாதாரண விஷயம் இல்ல. அடுத்த 8 மாசம் இருக்கு, அடுத்த 10 மாசம் இருக்கு, அடுத்த 12 மாசம் இருக்கு, அதான் தள்ளி இருக்கே, அதான் 8 மாசம் இருக்கே, அதான் 10 மாசம் இருக்கே. சும்மா அப்படியே ரிலாக்ஸா அப்படியே சும்மா அப்படியே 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 சும்மா அப்பப்ப எடுத்து படிக்கலாமா சார்? அப்பல இல்ல ராஜா, இந்த டார்கெட் அவ்வளவு சாதாரண இல்ல, ரைட்டா? 10 மாசம் 12 மாசம் ஃபுல் எஃபோர்ட்டை போட்டா மட்டும்தான் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். நீங்க தான் அவ்வளோ இருக்கே, அதான் ஒரு வருஷம் இருக்கே, அப்பெல்லாம் அசால்ட்டா இருக்காதீங்க. நான் திரும்ப சொல்றேன். ஸோ நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், நீங்க ஜாப் கோயர்ஸா இருக்கலாம், நீங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கலாம், நீங்க ஜென்சி கிட்ஸா இருக்கலாம், நீங்க யாரா வேணா இருங்க, உங்க எல்லாத்துக்குமான ஒரே டார்கெட், ஒரே இலக்கு 170 தான். 170 தான். இந்த 170 எப்படி அச்சீவ் பண்றது? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேரண்டி சொல்றேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க சார், அடுத்த 365 நாட்கள் சார், அடுத்த 1 இயர் சார், அடுத்த 8 மந்த்ஸ் சார், அடுத்த 10 மாசம் சார், எங்க கூடயே இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டுட்டீங்க. நான் சதீஷ் குருநாத், நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். அடுத்த 365 நாட்கள், அதுக்கப்புறமா இருப்பேன், அதுல வேற மாற்றகத்து இல்ல சொல்றேன், ரைட்டா? ஏன்னா நம்ம 2026 போக்கஸ்ல 2026 நீங்க வேலையை தூக்கிட்டு போக போறீங்களே, அதுக்காக சொல்றேன். அடுத்த 365 நாட்கள் உங்கள் கூட நான் இருப்பேன், சதீஷ் சார் இருப்பேன். என்னென்னலாம் சொல்றேன்னா அதை அப்படியே பண்ணிட்டே போங்க, ரைட்டா? நான் என்னென்னலாம் சொல்றேன்னா எல்லா டிஎன்பிஎஸ்சி என்னென்னலாம் ரிலீஸ் பண்றாங்களா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவேன். அது ப்ரீவியஸ் கொஸ்டினா இருக்கட்டும், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினா இருக்கட்டும், அப்புறம் இந்த சூப்பர் பிரைன் மெத்தடா இருக்கட்டும், எல்லாமே ஜிஎஸ்ஓ தமிழோ மேத்ஸோ எல்லாத்தையுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பொழப்போங்க. அடுத்த 365 டேஸ், 8 மாசத்துல குரூப் 1 அதுக்கும் சொல்றேன், 10 மாசத்துல குரூப் 2 அதுக்கும் சொல்றேன், 12 மாசத்துல குரூப் 4 அதுக்கும் சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்க போறோம்.
POSTING-ஐ தூக்குறதுக்கு 2026ல. அதனால நான் உங்களுக்கு அந்த கேரண்டியை கொடுக்குறேன். கவலையே வேணாம், கவலையே வேணாம், நான் இருக்கேன். ஓகேவா? நான் இருக்கேங்க, கவலையே வேணாம். ரைட்டா? ஆனா நான் இருக்கேன்னா நான் மட்டும் இல்லை, நான் ஒரு 50%, 40%, 30% அப்படி முழு எஃபோர்ட்டை நீங்க போட தயாரா இருக்கணும். 70%, 80%, 90% உங்க கையில இருக்கு. உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட ஸ்மார்ட் ஒர்க், வீட்டில் நீங்க என்ன செய்றீங்க, வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்க, எப்படி டைமை வேஸ்ட் பண்ணாம சர்ரு சர்ரு சர்ருன்னு படிக்கிறீங்க, ஹார்ட் ஒர்க் எப்படி போடுறீங்க, ஸ்மார்ட் ஒர்க் எப்படி போடுறீங்க, அதை வச்சுதான் இருக்கு. ரைட்டா? அதை நான் மட்டும் நினைச்சாலும் முடியாது, நீங்க தான் மெயின், நீங்க தான் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ண போறீங்க. ரைட்டா? அதனால சத்தியம் செய்யுங்க. நான் உங்களுக்கு சொல்றேன்ல கேரண்டி, பதிலுக்கு நீங்க சத்தியம் செய்யணும். என்ன செய்யணும்? சத்தியம். போஸ்டிங்கை எப்படியா தூக்கணும், அவ்வளவுதான் சார். சத்தியம் சார், போஸ்டிங்கை தூக்கிடலாம் சார், போஸ்டிங்கை தூக்கிடுறேன் சார், பிரச்சனையே இல்லை சார். ரைட்டா? இப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் ரெடியா இருக்கீங்களா? வாங்க, உங்களுக்கு போஸ்டிங் ரெடி, வாங்க. பா விஏஓ கதவை தரப்பா, விஏஓ கிளம்புங்க. நீ விஏஓ ஆயிட்டீங்க, நீ விஏஓ ஆயிட்டீங்க. ஹவுஸ் ஒய்ஃபா வாங்க வாங்க. ஃபுல்லா டெப்தா படிக்க ரெடியா? இல்ல படிச்சிட்டீங்களா? ரிவிஷன் பண்ண ரெடியா? ரிவிஷன் பண்ணிட்டீங்களா? ரெடியா இருக்கீங்களா? வாங்க. ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கதவை தரப்பா, தரப்பா, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போங்க. அவ்வளவுதான். ரைட்டா? பிளான் ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து, அதாவது என்ன சொல்றது, உங்களோட அந்த டெசிக்னேஷன் ரெடி. இப்ப ரெடியா இருக்கு. ஏன்னா கரெக்டா நச்சுன்னு அடிச்சிங்கன்னா போஸ்டிங் ரெடி. ஏன்னா அதனால அதை சொல்லிக்கிறேன். எப்படி சார் பிளான் போடுறது? நான் ஏகப்பட்ட வீடியோல டிஸ்ட்ராக்ஷன்லாம் எப்படி தவிர்க்கணும், ரைட்டா? அப்புறம் இந்த ஸ்டடி பிளானை எப்படி கரெக்டா ஃபாலோ பண்றது, இது எல்லாமே இந்த இதர விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் எப்படி பக்குவமா, ஏன்னா 10 மாசம் 12 மாசம் சாதாரண இல்லை. நம்ம படிச்சுட்டு இருக்கப்பவே ஒரு மாசம் 2 மாசம் தாண்டினாலே என்னையா அதுன்னு ஒரு சோம்பேறித்தனம் ஆகும். சோம்பேறித்தனமே ஆகாம கன்சிஸ்டன்சியா பிசிறு தட்டாம கரெக்டா GS, polity, topic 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 topic, Tamil unit 1, இலக்கணம் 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 இலக்கணம், maths time and work, maths profit and loss அப்படின்னு அந்த அக்யூரேட்டா ஒவ்வொன்றையும் அப்படி போட்டு பார்க்கறது, படிக்கிறது, ரிவிஷன் பண்றது, போட்டு பார்க்கறது, படிக்கிறது, ரிவிஷன் பண்றதுங்கிறது ஒரு கலை. அது ஒரு கலை. ரைட்டா? அது ஒரு கியூரியாசிட்டியோட சேர்ந்து அப்படியே கன்சிஸ்டன்சியா வரணும். சும்மா எடுக்கிறோம், நானும் படம் வந்துச்சா, எடு எடு புக் எடு எடு, 10 நாள் படிச்சு அதுக்கப்புறம் மூடி வைக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது ராஜா. 10 மாசம், 10 நாள் இல்ல, 10 மாசம் கன்சிஸ்டன்சியா படிக்கிறது இங்க மேட்ரு. டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க என்ன ஸ்டடி பிளான் வேணா போடுங்க, நீங்க எந்த அகாடமி, எந்த ஷெடியூலு, எந்த ஸ்டடி பிளான், லைப்ரரி எங்க வேணா போய் படிங்க. ரைட்டா? ஒரே விஷயம் தான், கன்சிஸ்டன்சி. நீங்க எப்படிப்பட்ட ஸ்டடி பிளானை போட்டாலும் கூட, ஒஸ்ட் ஸ்டடி பிளானா கூட, பெஸ்ட் ஸ்டடி பிளானா கூட, கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட ஸ்டடி பிளானாலும் நீங்க பாஸ் ஆகிடுவீங்க.
ரைட்டா? தொடர்ச்சியா படிக்கணும். அதனால அதுக்கு தான் சொல்றேன். நான் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்றேன். ஏன்னா ரொம்ப பாரமா இருக்கும். 10 மாசம் 12 மாசம் என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாரமா இருக்கும். ஆக்சுவலா இந்த ஆனுவல் பிளானர் பொறுத்த வரைக்கும், இந்த டேட்ஸ்லாம், இந்த டிசம்பர் குரூப் 4 இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவ் தான் நினைக்கிறேன். ஏன்னா வேலையை பார்த்துட்டு அப்படியே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டெய்லி படிச்சு அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கிறது பாசிட்டிவ் தான். பிளஸ் வேலைக்கு போயிட்டு வரவங்க ஜாப் கோயர்ஸ்க்கும் பாசிட்டிவ் தான், ஃப்ரெஷர்ஸ்க்கும் பாசிட்டிவ் தான். யாருக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு 4 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட் 3 வருஷம் 4 வருஷம் அவங்க மட்டும்தான் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இது சிக்கலாக தான் இருக்கு, அதையும் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி நம்ம எல்லாம் கேள்வி கேட்போம் என்னன்னு சொன்னா, எலெக்ஷன் வேற, நம்ம அதை மீறி எதுவும் செயல்பட முடியாதுல்ல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பிராக்டிக்கலா பேசுவோமே. என்ன சும்மா 180 அடி 190 அடி தமிழ்ல 100க்கு 100 அடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு பிம்ப மாய உலகத்துல இல்லாம பிராக்டிக்கலா நீங்க எவ்வளோ வீக்கான ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் கூட ஓகே, எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்டூடெண்ட் இருந்தாலும் கூட ஓகே, பிராக்டிக்கலான ஒரு விஷயம் சொல்றேன், இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. அதாவது 12 மாசம் குரூப் 4க்கு சொல்றேன். 12 மாசமா ரைட்டா? குரூப் 1க்கு 8 மாசம், குரூப் 2க்கு 10 மாசம். நான் குரூப் 4 வச்சு சொல்றேன். அதே மாதிரி இங்க குரூப் 1 குரூப் 2க்கும் பிரிச்சிருங்க. 12 மாசத்தை 6 மாசம் 6 மாசம் ரெண்டா பிரிச்சிருங்க. முதல் 6 மாசம் ஓப்பன் ஸ்டடிக்கான காலம், அடுத்த 6 மாசம் டார்க் ஸ்டடிக்கான காலம். அது என்ன ஓப்பன் ஸ்டடி டார்க் ஸ்டடினா, இந்த வெப்சைட்லாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நெட் இன்டர்நெட்ல சர்ஃபேஸ் வெப்புங்குவாங்க. சர்ஃபேஸ் வெப்னா நீங்க இப்ப பயன்படுத்திட்டு இருப்பீங்களா, கூகுள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் நீங்க கண்ணில் பாப்பீங்களே, அதெல்லாம் சர்ஃபேஸ் வெப். அதெல்லாம் நம்ம எல்லாருமே பயன்படுத்தலாம். டார்க் வெப்னு ஒன்று இருக்கு, அது நம்ம சாதாரணமாக பயன்படுத்த முடியாது. அதுக்குன்னு டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு டொமைனே இருக்கு. அது உள்ள போயிட்டு அதில் தான் எல்லா ஆக்டிவிட்டிஸும் நடக்கும், இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லாம். அதனால இங்கே வந்து நம்ம அதே மாதிரி கொண்டு வர போறோம். ஆனால் இல்லீகல் இல்லை, எல்லாமே லீகல், ரைட்டா? டார்க் வெப்னா கொஞ்சம் டெப்தா இறங்குறது, கொஞ்சம் அப்படி. அது மாதிரி ஓப்பன் ஸ்டடி டார்க் ஸ்டடின்னு ரெண்டா பிரிச்சிடுறேன். ஓப்பன் ஸ்டடி 6 மாசம் செலவு செய்ய போறீங்க, டார்க் ஸ்டடி 6 மாசம் செலவு செய்ய போறீங்க. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மொதல் 6 மாசம் ஓப்பன் ஸ்டடி இருக்குல்ல, ஓப்பன் ஸ்டடி மொதல் 6 மாசம், இதுல நான் சொல்றேன் ஜிஎஸ், மேத்ஸ், தமிழ் இதான் சிலபஸ் உங்க கையில இருக்கும். இதுல 6 மாசம் உங்க டார்கெட்டு 200க்கு 130 போதுங்கிற. பிராக்டிக்கலா பேசுவோம். 130 எல்லாத்தாலையும் எடுத்துட முடியுமா சார்? ரொம்ப நான் மேத்ஸ்ல வீக்கு சார், 130 தானே சார், நான் சயின்ஸ் கடைசியில் படிப்பனா என்னன்னு டவுட்டு சார். பரவாயில்ல, 130 தானே. 6 மாசத்துல உங்க முதன்மையான டார்கெட் 130ன்னு வைங்க. ஜூன் மாசம் எண்டில் நீங்க ஃப்ரெஷரா, ஹவுஸ் ஒய்ஃபா, எக்ஸ்பீரியன்ஸா யாரா வேணா இருங்க, 130 நான் எடுத்துட்டேன் சார். சார் 200க்கு நான் 130 கன்ஃபார்மா எடுத்துருவேன் சார், கன்ஃபார்மா எடுத்துருவேன் சார். ஜிஎஸ்ஓ தமிழோ மேத்ஸோ எடுத்துருவேன் சார், எடுத்துருவேன் சார். அப்ப இந்த 130 மட்டும் தான் டார்கெட். இந்த 130 எடுக்கிறதுக்கு நீங்க படிப்பீங்களே, அதான் ஓப்பன் ஸ்டடி. அது ரிவிஷனோ படிக்கிறீங்களோ. அப்ப ஓப்பன் ஸ்டடியில என்ன செய்யணும்?
ஒன்றும் இல்லை, நார்மலாக ஸ்கூல் புக் இருக்குல்ல, அந்த ஸ்கூல் புக்கு சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸ்ல ஸ்கூல் புக்கில் வெளியில கூடிய அவுட் சோர்ஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் சேர்த்தே ஓப்பன் ஸ்டடியில் படிக்கணும். அப்ப மீதி என்ன சார் சொல்றேன், சரியா? அப்ப ஓப்பன் ஸ்டடினா ஸ்கூல் புக், அவுட் சோர்ஸ், இது எல்லாமே நம்ம நார்மலா ட்ரெடிஷ்னலா படிச்சு முடிப்போம்ல, ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சு முடிப்போம்ல. ஒரு இப்போ டாபிக் ஐந்தாண்டு திட்டம் எடுத்துட்டு முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூணாவது ஐந்தாண்டு திட்டம், நாலாவது ஐந்தாண்டு, ஸ்கூல் புக்ல இவ்வளவு இருக்கா, அவுட் சோர்ஸ்ல சின்ன சின்னதா நோட் பண்ணி படிப்போம்ல. அந்த நார்மல் ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கே 6 மாசம் போதும். ஏன்னா தமிழ்ல எல்லாம் பெருசா ஒன்றும் இல்லை, இலக்கணம், அவுட் சோர்ஸ், அகர முதலி, இந்த மாதிரி வெளில போய் படிக்கிறக்கூடிய அந்த சொல்லும் பொருள், அவ்வளவுதான். மேத்ஸ்ல ஆப்டிடியூட், ரீசனிங் கம்ப்ளீட் சிலபஸை கம்ப்ளீட் பண்றதே ஓப்பன் ஸ்டடிங்கிற 6 மாசம். அது ஏன் அப்ப 6 மாசம் சிலபஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா நான் சூப்பரா வாங்கிடுவேன். ஏன்னா 130 தான் போட்டிருக்கீங்க, 130 தாங்க, ரைட்டா? பிராக்டிகலாவே பேசுவோம். நீங்க என்னதான் மார்க் மார்க் படிச்சாலும் எக்ஸாம் எழுதிட்டு வந்து 130 வருது, 135 வருது, 145 வருது, கட் ஆஃப் வருது, பாஸ் ஆவேனா, நான் பிசி எம்பிசி தானே கேட்குறீங்க, அப்படியே இருக்கட்டும்ங்கிற. அந்த உண்மை நீங்க என்ன செஞ்சீங்களோ அந்த உண்மை அப்படியே இருக்கட்டும்ங்கிற, 130 போதுங்கிற முதல் 6 மாசத்துல, ரைட்டா? ஸோ ஓகே, 200க்கு 130 எடுத்துடுறீங்க முதல் 6 மாசம். நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க, இது வந்து மினிமம். நீங்க 150 160 ஓப்பன் சைடில் முடிச்சு, ஏன்னா ஓப்பன் சைடில் மொத்தமாக முடிக்க போறோம். மொத்தமாக நீங்க முடிக்கிறீங்களா, அதை தான் நான் ஓப்பன் ஸ்டடின்னு சொல்றேன். இருந்தாலும் அதுக்கு நான் 170 160 கொடுக்கல, 130 தான் கொடுக்குறேன். ஏன்னா அப்படிதான் இருக்கு நிலைமை, அப்படிதான் இருக்கு, அதுக்காக சொல்றேன். சரி, அப்ப எப்படி சார் இன்னும் அதிகமா எப்படி சார் எடுக்கிறது, அந்த பிராக்டிக்கலா இன்னும் அப்படி எப்படி எடுக்கிறதுனா, டாக் ஸ்டடி, சூப்பர் பிரெயின் மெத்தட்லாம் நிறையா சொல்லியிருப்பேன், அது எல்லாமே இதில் வரும், ரைட்டா? ஓப்பன் ஸ்டடிலையும் வரும், இதுலையும் வரும். இந்த சூப்பர் பிரெயின் மெத்தடும் கண்டினியூ பண்ணி கொண்டு போக போகிறோம், அதையும் சொல்லிக்கிறேன். டார்கெட் மீதி 70 கேள்வி இருக்குல்ல, அந்த 70 கேள்வியில 40 கேள்வி உங்க டார்கெட், அப்படிதானே? 170 தானே மெயின் டார்கெட் சொன்னேன். 130 மினிமம் கேரண்டி எடுத்துருவீங்களா 6 மாசத்துல? சொல்லுங்க, உங்களால கேட்கறேன். 6 மாசத்துல 130 மினிமமா எடுத்துருவீங்களா? சத்தியம் செய்யுங்க, கேரண்டி கொடுங்க எனக்கு கேரண்டி கொடுங்க சார், நான் 130 எடுத்துருவேன் சார், 6 மாசத்துல எடுத்துருவேன் சார், அது மினிமம் சார். அப்ப இன்னும் 40ங்க, இன்னும் 40 நீங்க எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, லைட்டா உங்க ஸ்கில்லை மட்டும் அப்படி அப்படி ஏத்துனா போதும், அப்கிரேட் பண்ணா போதும். என்ன மாதிரி ஸ்கில்லு? லைட்டா இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கான ஒரு ஸ்கில்லுன்னு ஒன்று இருக்கு. அது நீங்க நார்மலா படிக்கிறது, ஹைலைட் பண்றது, ரிவிஷன் பண்றதுல அந்த ஸ்கில்லாம் வராது. அது சும்மா நம்ம எல்லாமே பண்றது. அது செமஸ்டர் எக்ஸாம் படிக்கிறவங்க, 10th public exam படிக்கிறவங்க படிக்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டடினா. டார்க் ஸ்டடினா டிஎன்பிஎஸ்சிக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்கு, அதான் டார்க் ஸ்டடி. அது என்ன அப்படின்னா, ஆல் டாபிக்ஸ் ஏறத்தாழ ரிசர்ச் செய்யற மாதிரியே இருக்கணும், படிக்கணும் டார்க் ஸ்டடி காலத்துல அடுத்த 6 மாசம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, சுப்ரீம் கோர்ட்டுன்னு எடுத்துட்டோம்னா ஓகே, சுப்ரீம் கோர்ட் படிச்சுட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் பிரசிடென்ட் ஒரு 14 கேள்வி கேட்டிருக்காங்க, அப்படியே அட்டாச் பண்ணி, ஆஹா இந்த ஆர்டிகல் அப்படி நோட் பண்ணு சைடில், இந்த ஆர்டிகல் இப்படி ஒரு விஷயம் இஷ்யூ நடந்திருக்கு நோட் பண்ணு சைடில்.
ரிசர்ச் அதெல்லாம் நானே உங்களுக்கு செய்கிறேங்க. அப்படியே காலம் ஓட ஓட 6 மாதம், அடுத்த 6 மாதத்துல நானே நம்ம எல்லாத்துலேயும் நம்மளே அதான் சொல்கிறேன் இல்லை, 360 நாள் நான் கூட இருப்பேன்னா என்ன, நான் தான் செய்ய போகிறேன். ரைட்டா? இப்போதைக்கு நம்ம சூப்பர் பிரைன் மெத்தட் கொண்டு போயிட்டே இருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த டாக் ஸ்டடி இதுவும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். டாக் ஸ்டடியும் சூப்பர் பிரைன் மெத்தட் எல்லாம் ஒன்று தான். அதனால ஆல் டாபிக்ஸ் ரிசர்ச்சில் ஒரு 10 கேள்வியை தூக்கணும் மினிமம். அப்படி பண்ணி அதை வச்சு எக்ஸாம்ல ஒரு 10 கேள்வி ஆஹா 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 வந்துருச்சே வந்துருச்சேன்னு சொல்லிட்டு ஒரு 10 கேள்வி 10 கேள்வி தூக்கிடலாம்ல. ரைட். ஆப்ஷன் எலிமினேஷன்ல ரொம்ப பெருசாலாம் கொடுக்கல, ஒரு 10 கேள்வி தூக்குங்க. ஆப்ஷன் எலிமினேஷன் நானே ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன், இன்னுமே போடுவேன். ரைட்டா? தமிழ் பிளஸ் மேத்ஸ் இதான் மெயின், அப்படிதானே? ஏன்னா 125 கேள்வி இதுல இருந்தே வருது. இதுல 360 ஃபோக்கஸ் கொடுத்து, 360 ஃபோக்கஸ்னா நம்ம அகர முதலி படிச்சிருப்போம், கலைச்சொற்கள் படிச்சிருப்போம். அதுல இன்னும் கொஞ்சம் அடுத்த 6 மாசம் நிறைய தமிழை பொறுத்த வரைக்கும் மைண்ட்ல ஏத்திட்டே இருக்க வேண்டியதாங்க. அதுல டீப் ஸ்டடிங்கிறது என்ன, டார்க் ஸ்டடினா என்னன்னா டீப் ஸ்டடி மைண்ட்ல ஏத்திட்டே இருக்க வேண்டியதான். ஒரு மினிமம் 10 கேள்வி ஒவ்வொருக்கும் மினிமம் போட்டிருக்கேன். கரண்ட் ட்ரெண்ட் பிராக்டிஸ் இதுதான் முக்கியம். கூற்று காரணம். இப்போ நான் சூப்பர் பிரைன் மெத்தட் கொண்டு போறேன்ல, அது கொண்டு போயிட்டே தான் இருப்பேன். அது ஓப்பன் ஸ்டடிலையும் வரும், டார்க் ஸ்டடிலையும் அப்படியே அடுத்த ஒரு வருஷம் கொண்டு போயிட்டே இருப்பேன். ரைட்டா? இருந்தாலும் கரண்ட் ட்ரெண்டை ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் முக்கியம். நீங்களே கேள்விகளை உருவாக்கணும். கூற்றுக்கான கேள்வி, பேராகிராஃப் கேள்வி, அப்ரிவேஷன் கேள்வி எல்லாம் எக்ஸ்ட்ரா படிக்கிறது. இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் ஸ்டடி மெத்தடில் நார்மலாக சிலபஸை முடிக்கிறதுலாம் வராது. ஸோ அது ஒரு 10 கேள்வி, 40 கேள்வி, 40 கொஸ்டின்ஸ். அப்போ ட்ரெடிஷ்னலாக படிக்கிறதுலேருந்து ஒரு 130லேருந்து 140 கேள்வி அடிச்சிடணும் முதல் 6 மாசத்துல. அடுத்த ஒரு 30 கேள்வி இந்த மாதிரி டெப்த்தாக ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு, ரிசர்ச் செய்கிறது, கரண்ட் இஷ்யூஸை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி உள்ள நுழைக்கிறது, ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி மாதிரியே திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு 30லேருந்து 40 கேள்வி அடிக்கணும். மொத்தம் நம்ம டார்கெட் 170 ரீச் பண்ணியாச்சு 12 மாசத்துல. இது அப்படியே குரூப் 1னா அப்படியே மொதல் 6 மாதம், அடுத்து ஒரு 2 மாதம் போட்டுக்கோங்க இந்த டாக் ஸ்டடியை. இதே குரூப் 2 அப்படின்னா குரூப் 1னா 8 மாசமா, குரூப் 1னா 6 மாதம் 4 மாதம் போட்டுக்கோங்க, குரூப் 4னா 6 மாதம் 6 மாதம். ரைட்டா? ஸோ அப்போ அதான் ரைட்டா, ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இது பண்ண. அப்போ 200க்கு 170 இருக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஸ்டடி பிளான் கொடுத்துருப்பேன். அந்த ஸ்டடி பிளான்ல எனக்கு தெரிஞ்சு அப்படியே ஒரு பெருசாக ஒன்றும் மாற்றம் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா சிலபஸ் அதே தான். நிறைய ஸ்டூடெண்ட் சிலபஸ் மாற்ற போகிறாங்களான்னா சிலபஸ்லாம் இல்லை, அதே தான் சிலபஸ், எதுவும் சொல்ல டிஎன்பிஎஸ்சி. அப்போனா சிலபஸ் அதான். அப்போ அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி ஸ்டடி பிளான் கொடுத்துருப்போம். அதுவே கரெக்டான ஸ்டடி பிளான் தான். முதல் 6 மாதம் அந்த ஓப்பன் ஸ்டடியை படிச்சு முடிக்கிறதுக்கு கரெக்டான ஸ்டடி பிளான் தான் இது. புரியுதா? இதுல அந்த சூப்பர் பிரைன் மெத்தட் கொண்டு போயிட்டு இருக்கீங்கல்ல, அதுவும் சேர்த்து தான் நான் சொல்றேன். என்ன? ஸோ இது ஒரு இந்த பிடிஎஃப் நான் கீழே கொடுக்குறேன். ஸ்டடி பிளான் சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க, அதுக்கான பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துறேன். இது முன்னாடியே கொடுத்த ஸ்டடி பிளான் தான், அதில் பெருசாக எதுவும் மாற்றம். ஏன்னா நம்ம மாறி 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 மாறிலாம் இதாக ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ஒரே விஷயம் அப்படியே படிச்சுட்டே இருந்தால் பாஸ் பண்ணிடலாம். அதனால மாத்திரே இருந்தால் நமக்கே குழப்பிடும். அதனால நம்ம ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாசத்துல இருந்து ஒரு 6 மாசம் அந்த ஓப்பன் ஸ்டடியில 130ல இருந்து 140 கேள்வி எடுக்கிறதுக்கு முதல் எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும். அப்புறம் விட்டு போனது, ரிசர்ச் செய்யறது, ஆப்ஷன் எலிமினேஷன்லாம் அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சு மொத்தமாக முடிக்கணும். ரைட்டா? ஸோ இதுதான் ஸ்டடி பிளான் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருப்போம். கீழே நான் பிடிஎஃப் கொடுக்குறேன். ரைட்டா? இதுல எந்த மாற்ற கருத்து இல்லை இந்த ஸ்டடி பிளான்ல. நல்லா புரிஞ்சுங்க. டைம் ஃப்ரேமு குரூப் 1 செப்டம்பர் மாதம் 8 மாசத்துல வருது. குரூப் 2 அக்டோபர் 10 மாதம், குரூப் 4 டிசம்பர் 12 மாதம்.
ரைட்டா? இது எல்லா எக்ஸாம்ஸும் எழுதுவோம். 6 மாசம் கழிச்சு எல்லா எக்ஸாமும் வரிசையாக வரும். இன்னிலேருந்து 6 மாசம் கழிச்சு எல்லா எக்ஸாம் வரிசையாக வரும். 6 மாசம் எல்லா எக்ஸாமும் எழுதுவோம். Group 1 prelims, mains, group 2 prelims, mains, group 4 எல்லா எக்ஸாமும். ரைட்டா? நல்லா டார்கெட் வச்சுக்கோங்க. ஸோ சொன்ன மாதிரி 2026ல அரசு வேலையை கண்டிப்பாக தூக்கணும். அரசு வேலை நிச்சயம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருங்க, பிரைவேட் ஜாபோ ஹவுஸ் ஒய்ஃபோ எல்லாருமே வெறித்தனமா இப்பலேருந்து ஓடுங்க. ரைட்டா? கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியங்க. கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். செல்ஃப் மோட்டிவேட் ஆகுங்க. செல்ஃப் மோட்டிவேட் ஆகுங்க. சொன்ன மாதிரி 365 டேஸ் உங்க கூட தான் இருப்பேன், எந்த மாற்ற கருத்து இல்லை. ரைட்டா? ஸோ அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ப்ளஸ் பேட்ச் கேட்டிருந்தீங்க, நான் அடுத்த வீடியோவில் அதுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் பேட்சஸ், இப்போ லேட்டஸ்ட் பேட்சஸ்லாம் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க வேலிடிட்டி, அது நான் சேர்த்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students.